இப்போ இந்த புயல் மழையால் மக்கள் பாதிக்கப்படுறாங்களா, விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ ஒரு புயல் வருது, அடமழை பெய்யுது, விடாது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ நெற்பயிர்கள்லாம் தண்ணியில் மூழ்கிறது. உடனே அவங்க என்ன என்ன பண்ணுறாங்க, அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு இழப்பீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையை எளிதாக நம்ம வந்து ஈஸியாக சமாளிக்கலாம். எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுமே ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும். இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து பத்து ஏக்கர் இருக்குன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடணும். அல்லது அஞ்சு ஏக்கர் இருக்குன்னா அஞ்சாயிரம் அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும். ஒரு தடவை கொடுத்தா போதும். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் தங்களோட ஒவ்வொரு ஏக்கருக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் முன்கூட்டியே அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும். ஒரு தடவை போட்டு கொடுத்தா போதும். அப்புறம் வந்து ஒவ்வொரு வருஷமும் புயல்னால, மழையினால, வெள்ளப்பெருக்குனால ஏதாவது அவங்க விளைநிலம் வந்து மூழ்கி போச்சு, தண்ணியில் மூழ்கி போச்சு, நெற்பயிர்கள் மூழ்கி அழுகி போச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதற்கான இழப்பீடை வந்து எதுலேருந்து கொடுக்கணும் அப்படின்னா, விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாங்கிற விதத்தில். அதில் இருக்கிற வட்டி பணத்தை வட்டி பணத்தையே அந்த விவசாயிகளுக்கு கொடுத்துடலாம். அவங்க ஒரு தடவை தான் ஆயிரரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு ஆயிரம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பத்து ஏக்கர் இருக்கா, அஞ்சு ஏக்கர் இருக்கா, அஞ்சு ஏக்கர் இருந்தால் அஞ்சாயிரம், பத்து ஏக்கர் இருந்தால் பத்தாயிரம். அது பத்தாயிரத்தை மொத்தமாக கொடுக்க முடியலன்னா கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பத்து வருஷத்துக்கு அப்படி கூட கொடுத்துடலாம். கொடுத்துட்டா இப்போ ரெண்டு வருஷம், ரெண்டாவது வருஷம் ஆயிரம் ரூபாய் அப்படி தவணை முறையில் கூட அவங்க செலுத்த வேண்டிய ஒரு வைப்பு தொகை, பாதுகாப்பு தொகை, அந்த நில பாதுகாப்பு தொகை. இந்த மாதிரி புயல்னால அவங்க நெற்பயிர்கள் மூழ்கும், அப்போ அதற்கு அரசாங்கத்திட்ட இழப்பீடு என்பது அவருடைய உரிமை, கண்டிப்பாக கிடைக்கும், கவலையே வேண்டாம். புயல் வந்துருச்சா, மழை வந்துருச்சா, நெற்பயிர்கள் மூழ்கி போச்சா, அல்லது உங்களுடைய வேறு எந்த பயிராவது மூழ்கி போச்சா, அல்லது தக்காளி செடி போட்டிருக்கலாம், அப்போ அதனுடைய இழப்பீட்டை கணக்கு பண்ணி அவர்களுக்குரிய இழப்பீடு தானாக வந்து கிடைக்கும், கவலையே தேவையில்லை. அதுக்கான ஏற்பாடு என்னென்னா, இந்த இது எல்ஐசி மாதிரி தான். இந்த நிலத்துக்கு இது வந்து அரசாங்கமே பண்ணணும். இந்த எல்ஐசி எல்லாம் போய் காப்பீடு தொகை இதெல்லாம் அவங்க அந்த மாதிரி தனியார் நிறுவனத்தில் விடாமல் அரசாங்கமே ஒவ்வொரு ஏக்கருக்கும் விவசாயிட்டேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கோ, வாழ்நாள் வாழ்நாள் பாதுகாப்பு தொகை. அப்போ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருஷமும் மழை பெய்யும் போது எல்லா மக்களும் பாதிக்கப்பட போகிறதில்ல. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ம ப பகுதி மக்களும் இந்த புயல் மழையினால் அவங்க நெற்பயிரோ அல்லது வேறு எந்த பயிரோ மூழ்க போகிறதில்ல. யாரோ ஒரு சில பகுதிகளில் தான் மூழ்க போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே தங்களுடைய விளை, அதாவது விவசாய நிலம் விவசாய நிலம் வைத்திருக்கிற விவசாயிகள் எல்லாமே எல்லாருமே ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் ஒரு பாதுகாப்பு தொகையாக அரசாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த தொகையில் வர வட்டி பணத்தை இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் மழையால் பாதிக்கப்படுகிற விவசாயிகள், நெற்பயிர்கள் மூழ்கி போதில்லை, அவங்களுக்கு இழப்பீடு தொகையாக கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி. அதனால் வந்து எல்லாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல, யாரோ கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட போகிறாங்க. அதனால் யார் பாதிக்கப்பட்டாலும், எந்த வருஷம் பாதிக்கப்பட்டாலும் சரி, அவங்களுக்கு இந்த இழப்பீடு தொகை தானாக வந்துடும். அரசாங்கத்துக்கு கொடுக்குறதுக்கு எந்த சிரமமும் கிடையாது. குறைவாகவும் கொடுக்க தேவையில்ல, அதிகமாகவும் கொடுக்க தேவையில்ல. அவங்களுக்கு என்ன இழப்பீடோ அதை கொடுக்கலாம், தடை இல்லாமல் கொடுக்கலாம். அதுக்கு அரசாங்கத்துக்கு எந்த இழப்பும் ஏற்பட போவதில்லை. இது விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கி விவசாயிகள்கிட்டே அதை வட்டி பணத்தை கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி ஒரு திட்டத்தின் மூலமாக அப்போ வந்து விவசாயிகள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ புயல் வந்துருமோ, மழை வந்துருமோ அப்படிங்கிற அந்த பயம் வந்து அவர்களுக்கு தேவையில்லை. ஏன்னா சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது மூழ்கி போச்சு, பாதிக்கப்பட்டுச்சு, புயல் மழையால் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன, இப்போ வாழை போட்டிருக்காங்க, பயங்கர புயல் காற்று அடிக்குது, எல்லா வாழையும் சாஞ்சு போச்சுங்க. இது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்காது, ஏதாவது ஒரு இடத்துல நடக்கும். தஞ்சாவூரில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த ஏக்கருக்கு என்ன இழப்பீடு, அந்த வாழைக்கு சாஞ்சு போன அந்த வாழைக்கு என்ன இழப்பீடோ அதை அரசாங்கம் கொடுக்க போகுது. ஏன்னா அது விவசாயிகள் முன்கூட்டியே ஒரு பாதுகாப்பு தொகையாக ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாங்கிற விதத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் அரசாங்கத்திடம் ஒரு பாதுகாப்பு தொகை கொடுத்துருக்காங்க. அந்த பாதுகாப்பு தொகையிலிருந்து வருகிற வட்டி பணத்தை தான் இந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகையாக, அதாவது இது போல் இந்த புயல், இது போன்ற க கனமழை இதனால் ஏற்படுகிற பாதிப்புகளுக்கு பாதிப்புகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு சேர வேண்டிய நியாயமான இழப்பீட்டுத் தொகை அதிலிருந்து கொடுக்கறதுல அரசாங்கத்துக்கு எந்த வித சிரமமும் இல்லை. இதில் வந்து தனியார் நிறுவனங்களை இந்த ப பயிர் பாதுகாப்பீட்டு தொகை அதெல்லாம் அவங்கள உள்ளே விடக்கூடாது. இது அரசாங்கமே பண்ணணும். இது பண்ணாக்கா உண்மையிலே வந்து விவசாயிகள் பயம் இல்லாமல் இருப்பாங்க, கவலை இல்லாமல் இருப்பாங்க, புலம்பாமல் இருப்பாங்க, ஏமாற்றம் இல்லாமல் இருப்பாங்க. பாவம் அவங்க விவசாயிகள் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு அவங்களே ஏற்கனவே ஏழைகளாக இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது போன்ற ஒரு திட்டம் என்பது இதுதான் சரியான திட்டமாகவும் இருக்க முடியும் என நான் நம்புகிறேன்.